இவ்வளோ நேரம் அரெஸ்ட் பண்ணாமல்
சவுக்கு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல நான் உங்களை மீட் பண்ணுவேன்னு உண்மையாவே நினைக்கல. பட் த்ரில்லிங்கா இருக்கு, நெக்ஸ்ட் மினிட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸ். அதே எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா என் பேர் இருக்கு, பிளஸ் 4 அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க. மொத்தம் 20 எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட 3-4 மாசம் வெளியே வர முடியாது. அதனாலதான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவா இருக்க நாள்ல பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க. ஜனநாயகத்துக்காக தான் நின்றுருக்கோம், படிச்சதே ஜேர்னலிசம் தான் அப்படிங்கிற அடிப்படையில வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நிக்கணும் அப்படின்னு ஒரு டைம்ல முடிவெடுத்தேன். அதுக்கான பின் விளைவுகள் தான் இது. அதை எதிர்கொள்ள தயாரா தான் நான் இருக்கேன். இது ஆக்சுவலி போலீஸ் வந்திருக்காங்க, ஆனாலும் லாயர்ஸ் வர வரைக்கும் போய் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஸோ லாயர்ஸோட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ வரைக்கும் உங்களோட பேச முடியுது, இதுதான் நிலைமை. ஸோ சுச்சுவேஷன் என்னன்னு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்னு நான் நினைச்சிருக்கேன். எப்பவுமே கூட நின்றுருக்கீங்க, உங்களை ஒரு குடும்பமா நான் பாக்குறேன் அப்படின்றதுனால இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ நன்றி.
சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு. நான் இன்னும் கதவை திறக்கலை, வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உடனே திறங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாதம் முன்னாடி அக்டோபர் எண்டில் ஒரு சம்மன் ஒன்று வந்துச்சு ஆதம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து, நீங்கள் இந்த வழக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன வழக்கு அப்படின்ட்டு எடுத்து பார்த்தா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ட்டு ஒரு படத்தோட தயாரிப்பாளர் புருஷோத்தமன் என்பவர் 27/6/2025 அன்று என்னை 30/6/2025 அன்று என்னை அலுவலகத்துக்கு வந்து பார்த்து, எனக்கு வந்து நீங்கள் என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க அந்த வீடியோவில், அந்த வீடியோவை நீக்குங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும், நான் மாலதி அலுவலகத்தில் இருந்தவங்க எல்லோரும் சேர்ந்து அவனை அடித்து, டே இன்னும் 10 லட்ச ரூபா கொடுத்தா தான் வீடியோவை நீக்குவேன் அப்படின்னு சொன்னதாகவும், அவன் கையில் வச்சிருந்த ஒரு 2 லட்ச ரூபாயை பிடுங்கிக்கிட்டதாகவும் ஒரு எஃப்ஐஆர் அப்படின்னு அலிகேஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு. உடனே நான் அந்த சம்மனுக்கு பதில் சொல்லும் விதமாக, இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நீங்கள் சொல்கிற அந்த புருஷோத்தமன் ஆளோ யாரோ வரவே இல்லை, இதை என்னோடய விளக்கமாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம், பதில் கடிதம் நான் அனுப்பிச்சிட்டேன். நவம்பர் 1 அன்னைக்கு நான் அந்த ரிப்ளை அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் போலீஸ் சைட்லேருந்து இல்லை. நேற்று நைட்டு சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் பினாமி நிறுவனத்தின் மூலம் ஏகப்பட்ட முதலீடுகளை செய்திருக்கிறார் என்ற விவரங்களை வெளியிட்டதும் விடியற்காத்தால இதே வழக்கில் கைது செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் வந்த பிறகு தான் கதவை திறக்க முடியும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கான அப்டேட்.
அவர் வந்து எங்கள் அட்வொகேட் வந்தால் தான் நான் கதவை திறந்து வாங்குவேன் அப்படின்னாரு. சரிங்க சார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்கள் ஜூனியர்ஸ் 3 பேர் வந்துட்டாங்க. அவருக்கு கதவை தட்டி உங்கள் அட்வொகேட் வந்துட்டாங்க சார்.
One second sir, one second. இப்போ ஏசி சார் பேசுகிறேன். உங்கள் நம்பருக்கு சார் வரேன்னாங்க, இதோ வரேன். AC sir 93630630 34678.
Sir வணக்கம் சார். சார் வணக்கம் சார். நான் மீனம்பாக்கம் ஏசி பேசுகிறேன். ஆமாம் சார். சரி சார், சரி சரி சார். சார் ஒன்றும் இல்லை, நான் சொல்லிடுறேன் சார். இல்லை ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை. இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து வந்து கூப்பிட்றாங்க, ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ணுறதுக்கு. காலைல 6:30லேருந்து வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சார் சார் அதுக்கு தான் நேராக வந்தீங்கன்னா சார், இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒன்றும் இல்லை சார். இப்போ எங்களுக்கு வந்து புலன் விசாரணை அதிகாரி இம்மிடியட் சுப்பீரியர்னால நானும் வந்திருக்கிறேன். அவர்கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள் சார். 6:30 மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் சார், நான் என்ன சொல்கிறேன் சார், ஒரு நோட்டீஸு வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக நாங்கள் வரும்போது அதை வந்து எங்களுடைய பணியையும் செய்ய விடாமல் இன்வெஸ்டிகேஷனுக்கும் தடங்கல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் சரி சார். இப்போ வீட்டில் உள்ள ஆள் இல்லை, வீட்டில் அவர் இல்லைன்னா பரவாயில்ல, உட்காந்துக்கிட்டு கதவே திறக்காமல் அட்வொகேட் வரணும். உங்கள் ஜூனியர்ஸு 3 பேர் அங்கே இருக்கிறாங்க.